இவர்கள் என்கிட்ட சொல்கிறாங்க, எங்கள் அப்பா சொல்லிட்டு போயிட்டாங்க, இனி பருவமழை என்பதே கிடையாது, புயல் மழை பெருமழை ரெண்டு தான் அடிக்கும். அது எப்போ பெய்யும்னு தெரியாது. கார்த்திகை மாதத்தில் அக்டோபர் நவம்பரில் பெய்கிற மழை திடீர்னு ஜனவரியில் பெய்யுது. கோடையில் மழை வராதுன்னா கோடையில் பெருமா மழையாக பெஞ்சு விடுது. காரணம் பருவநிலை மாறிடுச்சு. இவன் சொல்லுவான் பருவநிலை மாற்றத்தால். பருவநிலை மாறிச்சா நீ மாத்தினியா, மாறிச்சா நீ மாத்தினியாடா யோக்கியப்பல. இந்த குண்டு வெடிக்குமா கடல்ல போடு, இந்த குண்டு வெடிக்குமா பாலைவனத்தில் போடு, இந்த குண்டு வெடிக்குமா மலை மேலே போடு. நீங்கள் நல்லா கவனிங்க, இந்த பாலித்தீன் நெகிழி இருக்குல்ல, இந்த நெகிழி குழைமம், இந்த பிளாஸ்டிக், இது மாதிரி உலகத்தில் நஞ்சு எதுவுமே இல்லை. தெரிஞ்சே அனுமதிக்கிறான். அது தடை செய்ய முடியாதா? அதுக்கு மாற்று இல்லையா? இருக்குது. இப்போ என் தம்பியெல்லாம் சொன்னாங்கல்ல, கேரள கழிவுகளெல்லாம் கொட்டுற குப்பை மேடாக நம் நாடு மாறிக்கிட்டு இருக்குன்னு. முதலமைச்சருக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும். ஆனால் அதை பற்றி கவலைப்பட மாட்டான். ஏன்னா அவன் தாய் நிலம் இல்லை இது, அவன் கவலைப்பட மாட்டான். என் மொழி செத்து போச்சு, அதை பற்றி கவலை கிடையாது. இந்த க நாகர்கோயில் இல்லைங்க, இந்த நாகர்கோயில் நீ நல்ல தமிழ் மகன் தானப்போ, நம்ம தமிழில் இருக்குது. நாகர்கோயில் என்ன மொழியில் இருக்குது? என்ன மொழியில் இருக்குது? நாகர்கோயில்னு எழுதியிருக்கு. என்ன எழுத்தில் எழுதியிருக்கு? தமிழில். நம்ம நாகர்கோயில் என்ஏ இப்படி அது ஆங்கில எழுத்தில் இருக்குது, உச்சரிப்பு தமிழில் இருக்குது. நம்ம எதுக்கு தமிழில் இருக்குது? சும்மா நம்ம ஜஸ்ட் நம்ம சதுரங்கம் கிடையாது. நம்ம ஸ்கூல் ஏன் நம்ம பள்ளிக்கூடம் இல்லை? இல்லை. அவனுக்கு என் தாயின் மரணத்தை பற்றி என்ன வழி இருக்க முடியும்? என்ன கவலை இருக்க முடியும்? பூமி நாசமாவதை பற்றி அவனுக்கு என்ன பிரச்சனை? ஆந்திராவில் மலையை வெட்ட தடை, கேரளாவில் மலையை வெட்ட தடை, கர்நாடகாவில் மணநல்ல மலையை வெட்ட தடை. என் என் மண்ணில் தடை தடையில்லாத வெட்டிய எவ்வளவு வேணாலும் வெட்டிக்க. நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த பெருமக்கள் தொடுக்கிறார்கள் மதுரை உயர்நீதிமன்றத்தில். அதில் என்ன மனு என்றால், கேரளாவில் மலையை வெட்டுவதற்கு மணலாக ஆக்குவதற்கு தடை இருப்பதால், நல்ல இந்த வார்த்தையை கவனிக்கணும், ஸ்பெஷல் மென்ஷன் அதில் இருக்குது, சிறப்பு குறிப்பீடு. எப்படி? கேரளாவில் மலையை வெட்டுவதற்கு தடை இருப்பதால் அங்கு அரசு மற்றும் தனியார் கட்டுமான தொழில் பாதிக்கப்படுவதால் கன்னியாகுமரி மலைகளை வெட்டி எடுத்துச் செல்வதற்கு எங்களுக்கு அனுமதி வேண்டும். இந்த நீதிபதி உண்மையிலேயே நீதிபதியாக இருந்தால் கேரளாவில் இந்த மலைகளை வெட்ட ஏன் தடை கேட்டிருக்கணும்ல? கேட்கணுமா இல்லையா? விழிங்கத்துல துறைமுகம், மேற்கு தொடர்ச்சி மலையே அங்கே தான் தொடங்குது. அவன்கிட்ட மலை இருக்கு, அவன் வெட்டலை. அதான் துறை சொன்னான். ஏன் வெட்டலை? நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்தவன் ஆள்றான். இதைத்தான் அவன் சொல்லாம மறுபடியும் வழக்க கிழக்க போட்டுருவாங்களோ அப்படின்னு பயந்துக்கிட்டு பேசுறான். நான் இதை லட்சம் தடவை பேசிட்டேன். என்னை ஒரு தடவை போட்டு உள்ள வச்சு பாரு.